வணக்கம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் இந்த மாதம் நல்ல நமக்கு நல்லது நடக்குமா நடந்தாலும் என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் இருக்குது கெடுபலங்கள்லாம் என்ன மாதிரியான கெடுபலங்கள் நடக்கும் அதுலேருந்து நம்ம மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இறை வழிபாடுகள் என்ன இதுதான் நம்ம அப்போ பார்க்குறோம் பொதுவாக மகர ராசினாலே உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு எல்லாம் தெரியும் சனி பகவான் அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் மடத்தில் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார் குரு அஞ்சல இருக்கார் பொதுவாகவே ரெண்டாம் மடம் அப்படின்னாலே லைஃப்பில் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் அந்த கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்காங்கன்னா கண்டிப்பாக இருக்குது ஆனால் அவர் குருவுடைய நட்சத்திரம் குரு அஞ்சல இருக்கிறதுனால ஒன்று இந்த மாதம் நீங்கள் தேவையில்லாத செலவினங்கள் அல்லது சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் தெய்வத்திற்காக செலவு பண்ணுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அதிகமாக இருக்கும் இப்போ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ பரவாயில்லாமல் இருக்கும் இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம் அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சிகள் நார்மலாகவே இருக்குது பெருசாக நம்ம சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான கிரக நிலைகள் இந்த மாதம் இல்லை ஸோ நீங்கள் இந்த மாதத்தில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து எந்த காரியமும் பண்ண வேண்டாம் லைஃப்பில் நம்ம ரொட்டீனாக என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு வீடு மாற்றம் இருக்குது இடம் மாற்றணும்னு நினச்சவங்களுக்கு இடமாற்றங்கள் இருக்குது ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு ஊர் மாற்றங்கள் உண்டு நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களில் வாழ்க்கையை நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஆனால் பாருங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்த குரு சனி பகவான் சேர்ந்து பார்க்குறாங்க வாழ்க்கையில் இந்த பார்வை உங்களுடைய விருப்பம் எண்ணம் ஆசை பூர்த்தி ஆகும் லைஃப்பில் நீங்கள் சின்ன சின்ன ஆசையிலேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் உங்களுக்கு பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது அது மட்டும் இல்லை உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சுக்கரன் ராகு இருக்கார் எவ்வளோ தான் நீங்கள் எஃபர்ட் எடுத்து போனாலும் சில சமயங்களில் அந்த காரியங்கள் நடக்கிறத சின்ன சின்ன தடைகள் உண்டு அதனால் அதையும் தாண்டி நம்ம சக்ஸஸ் பண்ணுறங்கிறதுக்கு பெரிய லெவலில் போராட வேண்டிய காலகட்டங்கள் உண்டு இந்த மாதம் பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார் அவரும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் எஜுகேஷனில் வரணும்னு நினைக்கிறீங்களோ கல்வி நல்லா இருக்குது அது மட்டும் இல்லை நான் இந்த மாதம் நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறேன் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கும் உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது பட் வருமானம் நமக்கு கம்மியாக இருக்குது லாபம் கம்மியாக இருக்குது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இதே தான் பலன் ஆனாலும் இந்த மாதத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எது பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும் குறிப்பாக நான் விவசாயத்தில் இருக்கேங்கிறவங்களுக்கு விவசாயம் சார்ந்த துறைகள் நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் லவ் அஃபேர்க்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு நம்முடைய ஜாதி மதம் என மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருந்துக்கிட்டே இருக்குது உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜின முடியும் குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல குரு சந்திரன் சாரத்தில் இருக்கிறது யாரெல்லாம் வீட்டில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை தள்ளி போயிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு நீங்களும் எதிர்பாராத விதமாக அந்த காரியங்களில் கலந்துக்குவீங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு உண்டு ஆலய தரிசனம் இருக்குது அது மட்டுமல்ல இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு குழந்தைக்காக இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம் ரொம்ப நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ அது மட்டும் இல்லை இந்த மாதத்தில் நான் வந்து கலைத்துறையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து வருமானங்களை கொடுப்பேன் குறிப்பாக நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் ட்ரெயினிங் பண்ணணும் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வருமானங்கள் சம்பாத்தியங்கள் நிறையவே இருக்குது நான் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும் பரவாயில்லைங்கிறதுக்காக நீங்கள் பெரிய லெவலில் கடன் வாங்கி லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் குறிப்பாக பிட்காயின்ஸு கிரிப்டோ கரன்சியில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் நீங்கள் இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது இந்த மாதம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது ப்ரொஃபஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம் ஜாப் எப்படி இருக்குன்னு நல்லாவே இருக்குதுன்னு தான் சொல்லணும் ஸோ உங்களுடைய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை ஐடியாவில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை வேலையில் எவ்வளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான ரெக்கக்னைஸ் அந்தஸ்து கிடைக்கும் வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்க இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறவங்க இன்சென்டிவ் எதிர்பார்க்குறவங்க போனஸ் எதிர்பார்த்து காத்துட்ருக்குறவங்க எல்லா விதமான மணி பேரி பெனிஃபிட்டையும் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் குரிய புதனும் இந்த மாதம் பதினோராந்தேதி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார் உங்களுடைய வேலையின் மூலமாக பெரிய லெவலில் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அது இல்லை உங்களுடைய ஆறாம் அதிபதியாக புதன் இருக்கிறனால லோனை எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு வழக்கு இருக்குது டிஸ்போர்ட் லெட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க வழக்குகளில் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகளும் நிறைய உண்டு வீட்டில் வந்து வளர்ப்பு பிராணிகள் வாங்கணும் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்க பெட்டனிமல்ஸ் வாங்கலாம் வளர்க்கலாம் அதற்கும் இந்த மாதம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய இருக்குது அது மட்டுமல்ல இந்த மாதத்தில் உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை வெற்றி கொள்வதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது எல்லாம் இருந்தால் கூட இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருந்துகிட்ருக்கு ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும் ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப் போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா நீங்கள் நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு அல்லது உங்கள் பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது குறிப்பாக இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய எட்டாம் இடத்த சனி சூரியன் புதன் அர்த்தன கிரகங்களும் பார்க்குறாங்க ஆக இந்த மாதம் பன்னிரெண்டாந்தேதிக்கு அப்புறம் பெரிய லெவலில் யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வரக்கூடிய வாய்ப்புகள் குறைவு ஒருவேளை நீங்கள் பணம் கடன் கொடுக்குறது மட்டுமல்ல பெரிய லெவலில் சூரிட்டி போகிறீங்க செக்யூரிட்டி கொடுக்குறீங்க ஜாமீன் போகிறீங்க அப்படின்னாலும் அதனால் ஃப்யூச்சரில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது இந்த மாதத்தில் புதுசாக ஒரு கடனை அடைப்பதற்காக ஒரு கடன் வாங்கி அடைக்க வேண்டிய காலகட்டங்களும் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எட்டாம் இடத்த சூரியன் சனி புதன் பார்க்கறனால கடமன் மனுக்கள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் சண்டை சரவுகள் ஏற்பட்டு விலகும் இது உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் சரி பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் சரி பொருந்தும் அதனால் இந்த மாத்திர அது விஷயத்தில் பொறுமையாக நிதானமாக இருங்க பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது இல்லை நார்மலாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பரவாயில்ல நாளாக பாஸ்போர்ட் வீசா அப்ளை பண்ணியிருக்கேன் வரல இது வரைக்கும் டிலே இருக்குங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாக முதல்ல சொன்னேன் நட்பு வட்டாரம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு உங்களுக்கு மூத்த அக்கா அண்ணே இருந்தாங்கன்னா அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்து அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருந்தாலும் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது ஸோ அதனால் அதை பற்றி உங்களுக்கு பெரிய லெவலில் பிரச்சனை இல்லை யாரெல்லாம் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் ஒரு பக்கம் உங்களுக்கு பப்ளிசிட்டி பாப்புலாரிட்டி இருந்தால் கூட இன்னொரு பக்கம் பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க நல்லாயிருக்கும் குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள் இந்த மாதம் முழுவதுமே முழு முதல் கடவுள் விநாயகர் எல்லாம் தரிசனம் பண்ணுங்கள் அது இல்லை எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள் உங்கள் வாழ்க்கை நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு முன்னேற்றம் அமையும் நன்றி வணக்கம்